ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே மாடி தோட்டத்துக்கு வந்து மாடியெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சுங்க. செவன் டேஸில் ஒரு நாலஞ்சு பூ நல்லா பூத்துருந்துச்சி. இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எல்லோ ஆரஞ்சு டபுள் கலரில் ஒரு நாலு பூ பூத்துருக்குங்க. எல்லோ கலர் ரோஸ் தொடர்ந்து மூணு மாதமாக பூ பூத்துட்டே தாங்க இருக்குது. இன்றைக்கி ஒரு அஞ்சாறு பூ பூத்துருக்குங்க. கனகாம்பர கலர் ரோஸ்லேயும் ஒரு நாலு பூ பூத்துருக்கு. இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. லைட் கலர் பேபி பிங்க்கில் ஒரு ரோஸ் பூத்துருக்குங்க. டபுள் கலர் பெங்களூர் ரோஸில் ஒரு அஞ்சாறு பூ பூத்துருக்குங்க. சாமந்தி பூன்னு சொல்கிற செவ்வந்தி பூ ஒயிட் கலரில் ஒன்று இருக்குங்க. இப்போ நல்லா அது பூ பூத்துட்ருக்கு. அது ரெண்டு மூணு சைட் பிரான்ச்சஸை கட் பண்ணி நான் வேறு வேறு க்ரோ பேக்கில் வச்சுருக்கேங்க. ஹைப்ரிட் செடியை விட இந்த செடி தாங்க வருஷம் ஃபுல்லாக நல்லா பூ பூக்கும். எல்லோ கலர் ஹைப்ரிட் செம்பருத்தி பூவில் நாலு பூ பூத்துருக்குங்க. பிங்க் கலர் ஹைப்ரிட் செம்பருத்திலையும் ரெண்டு பூ பூத்துருக்கு. சின்ன சின்ன பிங்க் கலர் செம்பருத்தி போல் ஒரு அஞ்சாறு பூ இருந்துச்சுங்க. இன்றைக்கான அறுவடை இதுதாங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.